வணக்கம். இன்றைய புனிதர் புனித ஹங்கேரி ஸ்டீபன். கிறிஸ்துவை அறியாத பெற்றோர்களுக்கு 975ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது இயற்பெயர் வைக் ஆகும். தந்தையின் கிறிஸ்தவ பற்றுதலால் இவரும் கிறிஸ்தவரானார். 10வது வயதில் கிறிஸ்தவரானார். அப்போது தனது பெயரை ஸ்டீபன் என்று மாற்றிக்கொண்டார். தந்தையின் இறப்பிற்கு பின் நாட்டை ஆட்சி செய்தார். நாடு முழுவதையும் கிறிஸ்தவராக்க எண்ணினார். திருத்தந்தை உதவியுடன் அனைத்து ஆலயங்களையும் எழுப்பினார். மக்கள் பராமரிக்க வேண்டும் என்று ஆலய வரியை ஏற்படுத்தினார். திருப்பி சொல்லுங்க. கிறிஸ்தவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கிய ஸ்டீபனின் வாழ்க்கையில் சோகம் வலை விரித்தது. 1038 ஆகஸ்ட் 15 அன்று இவர் இறந்தார். திருத்தந்தை ஏழாம் கிரகோரி இவரை 1803ஆம் ஆண்டு இவரை புனிதராக உயர்த்தினார். என் பக்கம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: கிறிஸ்தவ மறையின் உயரிய நோக்கம் அறிந்து கிறிஸ்தவர்களாக இருப்பவர்களே திருச்சபையின் வளர்ச்சி மற்றும் ஏழைகளை குறித்து நினைக்கிறார்கள். நன்றி.